ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் ஜேம்ஸ், இவன் தான் உங்கள் கவி. ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் பார்த்து. அது வேறு ஒன்றும் இல்லை, அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமனால ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு கொஞ்சம் நாளாக ட்ரீட்மெண்ட்டில் இருந்தேன். ஸோ அதனால் அங்கே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம் நம்ம ஐஃபோன், அவர் தான் காணாமல் போயிட்டார். காணாமல் போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டானுங்க. பக்கத்தில் வேணால் அதான் சொன்னாங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கப்பா. பார்த்தோம், சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் செக் பண்ணி பார்த்தோம். அப்புறம் திரும்ப போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். ஐஎம்இ நம்பர், ஐபி அட்ரஸ்லாம் எழுதி கொடுத்துருக்குறோம். இப்போ அந்த ப்ராசஸ்லாம் கொஞ்சம் போயிட்டுருக்குது.
அது ப்ராசஸ் போயிட்டு இருக்குது.
பார்க்கலாம், இந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சிட்டு கண்டிப்பாக திரும்ப பழையபடி இருந்ததை விட ஒரு டபுள் மடங்காக நம்ம எஃபர்ட்ஸ் போட்டு வீடியோ போடுவோம் கண்டிப்பாக. கஷ்டமாக தான் இருக்குது.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கோசரம் இந்த வீடியோவே போகிறதில்ல, வீடியோவாக போகிறதில்லன்ட்டு இருந்தீங்க. அதுக்காக தான் ஏதோ ரீல்ஸாக போட்டுடலாம்டா என்னன்னு சொல்லிடலாம்.
நான் இதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு வழியாக போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் ரொம்ப இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். ரொம்ப முடியாமல் ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம்.
நிறைய பிரச்சனை இருக்குது, சொல்ல முடியல. அதனால் நாங்கள் இப்போ போன டைம் எப்படி பண்ணுமோ அதோட டபுளாக முடிஞ்சால் திரும்பி வருவோம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக.